எம்ஜிஆர் ஸ்டுடியோக்களில் நடக்கும் படப்பிடிப்புகளில் கலந்து கொண்டால் பகலில் அவர் வீட்டிலிருந்து தான் சாப்பாடு வரும். அது பத்து பதினைந்து பேர் சாப்பிடுவதாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டுமின்றி சாப்பாட்டு விஷயத்திலும் திட்டமிட்டபடிதான் இருப்பார். சாப்பாட்டில் பத்து பதினைந்து வயராக்கள் இருக்கும். மட்டன், சிக்கன், கருவாடு என்று அசைவ உணவுகள் தவறாமல் இடம்பெறும். சாப்பாட்டில் இடம்பெறும் முட்டை அரை அவியலாக இருக்க வேண்டும். முழுவதும் அவிந்திருந்தால் சமைத்தவரை கோபத்துடன் பார்ப்பார். அவர் மட்டன் வகைகளை சுவைத்து கடித்து சாப்பிடுகையில் எனக்கெல்லாம் பொறாமையாக இருக்கும். அவரை போல் என்னால் சாப்பிட முடியவில்லையே என்று. நடிகர் அசோகன் எம்ஜிஆருடன் நடித்து கொண்டிருந்தாலும் அல்லது வேறு படங்களில் நடித்து கொண்டிருந்தாலும் சரி, தவறாமல் மதிய உணவு நேரத்தில் எம்ஜிஆருடன் சாப்பிட வந்து விடுவார். நான் ஒரு முறை அசோகன் வருவதை பார்த்து திருக்கழுக்குன்றம் கழுகு வருது சார் என்றதும் எம்ஜிஆர் அடக்க முடியாமல் சிரித்து விட்டார். படப்பிடிப்பு இடைவெளி நேரங்களில் எம்ஜிஆர் பால் அல்லது சீரக தண்ணியை தான் அருந்துவார். சில சமயங்களில் கேரட்டிலிருந்து ஜூஸ் எடுத்து சாப்பிடுவார். நான் ஒரு